என் செல்ல குழந்தையே, உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் உன்னுடைய இல்லத்திற்கு வருவதற்கு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் ஒரு தீய சக்தி அவர்களை உள்ளே வரவிடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. அம்மா அந்த தீய சக்தி யார் என்று சொல்கின்றேன். அதை உடனடியாக தடுத்து நிறுத்தி உனக்கு வேண்டிய இவரை உன்னுடைய இல்லத்திற்குள் உடனே வரவழைத்து விடு. ஏனென்றால் உனக்கு நல்லதை மட்டுமே செய்வதற்காக வந்து கொண்டிருக்கின்ற இவர்களை நீ தள்ளிவிட்டோ உதறிவிட்டோ செல்லும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் அங்கேயே தடைப்பட்டு நின்றுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் பல நாட்களாக தடைப்பட்டு நின்று கொண்டிருப்பதற்கு காரணம் இதுவாக கூட இருக்கலாம். நல்ல சக்திகளை உள்ளே வரவிடாமல் நிறுத்திவிட்டு தீய சக்திகளை அங்கே நீ உட்கார வைத்து கொண்டிருந்தால் உனக்கு நல்ல விஷயங்கள் எப்படி நடக்கும் என்பதனை ஒரு முறை சிந்தித்து பார்த்தாயா? என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்குள் வர துடிக்கின்றவர் உனக்கு அத்தனை நல்லதை செய்யக்கூடியவர். அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் ஆதியும் அந்தமுமாக இருக்கக்கூடியவர். நீ எது வேண்டும் என்று சொன்னாலும் உடனடியாக ஓடோடி வந்து உனக்கு கொடுக்கக்கூடியவர்கள். உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் நல்லது செய்யக்கூடியவர்கள். என் தங்கமே, அவர்களே உள்ளே வராமல் அங்கே நின்று கொண்டிருந்தால் உன்னுடைய இல்லத்தில் எப்படி நல்ல விஷயங்கள் நடக்கும்? என் தங்கமே, எதற்காக அம்மா சொல்கின்றேன், யார் என்று அடையாளம் காட்டுகின்றேன் என்பதனை தெளிவாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக இன்றே உனக்கு நல்ல நேரம் பிறப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய மனதிற்கும் நல்ல தெளிவு கிடைத்துவிடும். என் தங்கமே, முதலாவதாக உன்னுடைய இல்லத்திற்குள் வர முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் யார் என்று சொல்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்கு வர முயற்சி செய்து கொண்டிருப்பது உன்னுடைய குலதெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வமான இந்த வராகியும் தான். என் தங்கமே, நாங்கள் அங்கே வர முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது தெய்வத்தையே தடை போட்டு நிறுத்துகின்ற தீய சக்தி எது என்று என் குழந்தை நீ சற்று பயப்படலாம். ஆனால் என் தங்கமே, இந்த தீய சக்தியானது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரினுடைய மனதில் இருக்கின்றது. அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று அம்மா உனக்கு இப்பொழுது விளக்கமாக சொல்கின்றேன். அதனை நீ தெளிவாக புரிந்து கொள்.
என் தங்கமே, நீயோ தெய்வத்தின் மீது அதிக பற்று கொண்டிருக்கின்றாய். தெய்வம் இல்லை என்றால் எதுவும் இல்லை என்று மனதார நம்புகின்றாய். தெய்வத்தை மட்டுமே துணை கொண்டால்தான் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் என்று நீ நம்புகின்றாய். அப்படி இருக்கின்ற என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். உடன் இருப்பவர்கள், இல்லத்திற்குள்ளேயே இருப்பவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதனை நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உன்னால் உணர முடியாமல் போனதுதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். என் தங்கமே, உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லை. மாறாக தெய்வத்தை ஏசவும் செய்கின்றார்கள். அவர்களின் பேச்சுக்கள் ஒவ்வொன்றும் தெய்வத்தின் மீது நம்பிக்கையின்மையினால் வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். தெய்வம் எப்பொழுதுமே அதிகமான எதிர்மறை எண்ணங்கள் இருக்கின்ற இடத்தில் தங்க மாட்டார்கள். அவர்கள் அங்கே இருக்க முடியாமல் வெளியேறி சென்று விடுவார்கள். அது போன்ற ஒரு சூழ்நிலைதான் உன்னுடைய இல்லத்திலும் நடந்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற இவர்கள் மனதிற்குள் தெய்வங்களை பற்றி தவறான எண்ணங்களை வைத்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் தெய்வம் எங்கே இருக்கின்றது என்றும் கேட்க தொடங்கிவிட்டார்கள். உன்னிடத்தில் நேரடியாக அவர்கள் இந்த விஷயத்தை பேசாவிட்டாலும் வெளியில் சென்று மற்றவர்களிடத்தில் பேசுகின்றார்கள். கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுதெல்லாம் தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து தெய்வம் நம்மை காப்பாற்றும் என்று நினைக்காமல் மாறாக தெய்வத்தை திட்டி தீர்ப்பது சிலரினுடைய குணம். நல்லது நடக்கும் பொழுதெல்லாம் தெய்வம்தான் கொடுத்தது என்று நினைப்பது கிடையாது. ஆனால் கஷ்டங்கள் வரும் பொழுது மட்டும் தெய்வம்தான் நமக்கு கொடுத்தது என்று நினைக்கின்ற எண்ணங்களை கொண்ட இந்த மனிதர்கள் உன்னுடைய இல்லத்தில் இருக்கும் வரை நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கின்ற நேரத்தில் கூட அதை இவர்கள் தடுத்து நிறுத்தி விடுவார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நேர்மறையான சிந்தனைகளோடு தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டு இங்கு ஒவ்வொருவரும் செய்கின்ற செயல்கள் எல்லாம் வாழ்க்கையில் நல்ல பலன்களை கொடுக்கும். மற்றவர்களுக்கு தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றாலும் தெய்வத்தை தேவையில்லாத வார்த்தைகளால் வசைபாடுவது மிகவும் தவறான விஷயம். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை செய்து கொடுக்கின்ற திறமை அவர்களுக்கு மட்டுமே இருக்கின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு உன்னால் புரிய வைக்க முடியவில்லை என்றாலும் என் தங்கம், உன்னுடைய ஒருவரினுடைய எண்ணங்களால் தெய்வங்களை இங்கே வரவிடாமல் செய்து விடாதே என்றாவது நீ எடுத்துரைக்கலாம். என் தங்கமே, தெய்வம் தங்கி இருக்கின்ற இடத்தில் அமைதியான சூழல் இருக்க வேண்டும். மாறாக இவர்கள் அங்கே சண்டை சச்சரவுகளை எந்நாளும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போனதற்கு காரணமே அவர்களாக இருக்கும் பொழுது என் குழந்தை நீதான் என்ன செய்துவிட முடியும்? என் தங்கமே, அம்மா உன்னுடைய இல்லத்திற்குள் வர முடியவில்லை என்றுதான் சொல்லி இருக்கின்றேனே தவிர மாறாக உனக்கு எந்த நல்லதையும் செய்ய மாட்டேன் என்று ஒருபோதும் சொல்லவில்லை. என் குழந்தையின் வாழ்க்கைக்கு என்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் நிச்சயமாக உன் தாயானவள் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். இவர்களின் எண்ணங்களினால் உன்னுடைய இல்லத்திற்குள் நுழைய முடியாமல் தான் உன் அம்மா நான் தவித்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு எதிர்மறை எண்ணங்கள் உள்ளவர்களின் மனதில் இனிமேல் நேர்மறை எண்ணங்களை அதிகமாக விதைக்க வேண்டும். அவர்களை சொல்லியும் தவறு கிடையாது. ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்கள் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் இது போன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு தெய்வத்தினை குறை சொல்வது எந்த நியாயமும் கிடையாது. என் தங்கமே, கோபத்தையும் கண்ணீரையும் வெளிப்படுத்த முடியாமல் அதை மற்றவர்களின் மீது திருப்பிவிட்டு அந்த காரணத்தை தேடுவது இங்கே பலருக்கு வாடிக்கையாகிவிட்டது. அந்த வாடிக்கையான விஷயத்தை தான் இவர்களும் செய்து கொண்டு அவர்கள் செய்கின்ற தவறுக்கெல்லாம் தெய்வத்தினை குறை சொல்லி தப்பித்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, வாழ்க்கை யாருக்குத்தான் கஷ்டத்தை கொடுக்கவில்லை? அவர்களுக்கு மட்டும்தான் கொடுத்தது என்று நினைத்துவிட்டு தேவையில்லாத சிந்தனைகளால் வாழ்க்கையை தொலைக்க அங்கே முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தேவையற்ற கோபம் வாழ்க்கையை அழிக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் தன்னை சார்ந்திருப்பவர்களின் வாழ்க்கையையும் கெடுத்துவிடும் என்பதனை புரிந்து கொள்ளாமல் தான் அவர்கள் தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்பிக்கை என்ற ஒன்று உனக்கு இல்லாவிட்டாலும் உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களின் நம்பிக்கைக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். தெய்வத்தை துணை கொண்டு தெய்வத்தை தன்னுடைய இல்லத்தில் நிலையாக நிறுத்தி வைக்க அவர்கள் செய்கின்ற முயற்சிக்கு ஒரு நாளும் இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. உனக்கு விருப்பம் இல்லை என்றால் ஒதுங்கிச் செல்ல வேண்டுமே தவிர மாறாக தேவையில்லாத எண்ணங்களினால் அங்கே நல்ல சக்தியினை தங்க விடாமல் கெட்ட சக்திகளை நிலைநிறுத்தி வைத்து விடக்கூடாது. எதிர்மறை எண்ணத்தினால் நடந்த விளைவுகள் இதுவரையில் உன் குடும்பம் பட்ட கஷ்டங்கள் போதும். இனிமேலும் எந்த கஷ்டங்களும் பட வேண்டாம். என் தங்கமே, உன்னால் முடியவில்லை என்று கூட நீ நினைக்கலாம். அம்மா, இவர்களை எல்லாம் என்னால் மாற்ற முடியாது என்று நீ நினைக்கலாம்.
ஆனால் நிச்சயமாக உன்னுடைய தாயானவள் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களின் மனதில் நல்லதொரு எண்ணங்களை நான் விதைக்கின்றேன். நிச்சயமாக இந்த எண்ணங்கள் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அவர்களும் தெய்வம் நம் இல்லத்தில் தங்கி இருக்க வேண்டும் என்று நினைக்கத்தான் போகின்றார்கள். அவர்களை ஆட்டி படைத்த தீய சக்தி, அவர்கள் மனதில் எதிர்மறை எண்ணங்களை விதைத்து கொண்டிருந்த அந்த தீய சக்தி அவர்களை விட்டு வெளியே செல்லத்தான் போகின்றது. என் தங்கமே, உன்னால் முடிந்தது என்னாலும் தெய்வத்தை மட்டும் நீ கையெடுக்காமல் நின்று விடாதே. தெய்வம் உனக்கு இன்று துணை புரியவில்லை என்று நினைக்காதே. என்னாலும் தெய்வத்தின் அன்பினை நீ முழுமையாக பெற்றிருக்கின்றாய் என்பதை நீ மனதார நம்பு. உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.